ஓம் அகத்தீஷாய நமக. மூலக்கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலக்கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளிக்குவையே சரணம், நீலத்திருமேனியிலே நினைவாய் நினைவற்று எளியேன் நின்றேன் அருள்வாய், வாழைக்குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே என்று அம்பாளை பாடிய அகத்திய மாமுனிகள் வழிபட்ட ஒரு அழகிய திருத்தலத்திற்கு செல்வோம் வாருங்கள். பட்டும் கோட்டையும் சேர்ந்து சுக்கிரனும் செவ்வாயும் ஆதிக்கம் செலுத்தும் நன்னிலத்தில் அருகில் புண்ணிய பூமியாம் பொன்னவராயன் கோட்டையில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் அகிலாண்டேஸ்வரி சமேத அகத்தீஸ்வரர் ஆலயம். இந்த அகிலாண்டேஸ்வரி, அகிலத்தை காப்பவளான அகிலாண்டேஸ்வரி வீற்றிருந்து அருள்பாலிக்கும் இந்த அற்புத திருஸ்தலம் அப்படிங்கிறது அனைத்து சர்வதோஷ பரிகார ஸ்தலமாக இங்கே விளங்கிட்டு இருக்கு. இந்த சர்வதோஷ பரிகார ஸ்தலம் நம்ம முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள், நாம் போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள், இதுக்கெல்லாம் எங்கே போனால் நமக்கு தீர்வு கிடைக்கும்னு நம்ம தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அழகிய திருத்தலம் அப்படின்னு சொல்லலாங்க. தோஷ நிவர்த்திக்கு இந்த ஆலயத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. முன்னோர்களால் ஏற்படக்கூடிய அந்த பித்ரு தா சாபத்தை தீர்க்கக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் விளங்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த சிவன் அகிலாண்டேஸ்வரி அகத்திய மாமுனிவருக்கு காட்சி கொடுத்து அவருடைய புகழ் பெற்ற ஒரு ஸ்தலமாக, அகத்தியர் வந்து பூஜித்த ஸ்தலமாக போற்றக்கூடிய இந்த ஸ்தலத்தை ஜோதிடராகிய ஒவ்வொருவரும் வந்து தரிசனம் செய்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. விதி இருப்பின் கூட்டி அருள்க அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு இல்லையா? நம்மளுடைய விதி இருந்தால் மட்டும்தான் இந்த ஆலயத்தை பற்றி நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும், இந்த ஆலயம் பற்றி நம்மளால் கேள்விப்படவும் முடியும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் இது. பூச நட்சத்திரத்தின் பரிகார ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குது அப்படின்னு சொல்லலாம். அரச மரத்தின் அடியே கூரையாக இந்த ஆலயத்துக்கு நிறைய பேர் கோயில் கட்டுறதுக்காக முயற்சி பண்ணியும் அவங்களால கோயில்கள் எழுப்ப முடியலை. ஏன்னா இந்த இறைவன் வந்து அரச மரத்தடியவே கூரையாக இருந்து அருள்பாலிக்கணும்னு முடிவெடுத்துட்டதுனால இதிலிருந்து அவங்கள மாற்ற முடியலை. ஆவுடை எந்த அளவுக்கு போகுது, பாலாலயம் பண்ணி திருப்பணியை மேற்கொள்ளலாம்னு இவங்க பல தடவை முயற்சி பண்ணியும் அந்த ஆவுடையின் ஆழத்தை அவங்களால தெரிஞ்சுக்க முடியலை. அதனாலேயே இந்த ஆலயம் கட்டும் பணியை அவங்க தள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் சொல்லலாம். இதில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த பட்டுக்கோட்டை பக்கத்தில், இந்த பொன்னவராயன் கோட்டை பக்கத்திலேயே பரக்கல கோட்டைன்னு ஒரு ஊர் உண்டு. அங்கே வந்து பொதுவுடையார் கோவில்.
ஆலமரமே கூரையாக அமர்ந்து அருள்பாலித்து வரக்கூடிய சிவாலயம் அது. இங்கே அரச மரம்னா அங்கே ஆலமரம். இந்த ஆலமரமும் அரச மரமும் கூரைகளாக விளங்கி அங்கே இந்த ஈசனும் அம்பாளும் அருள்பாலித்து வரக்கூடிய இந்த இரண்டு திருத்தலங்களும் ஒரே இடத்துல பட்டுக்கோட்டையில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயங்களை தரிசனம் செய்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டி அந்த இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம்.
பட்டுக்கோட்டை வட்டம் பொன்னவராயன்கோட்டை கிராமத்தில் எழுந்துள்ள அகிலாண்டேஸ்வரி சமேத அகஸ்தீஸ்வரர் திரு திருக்கோவில் திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட ஸ்தலம். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி உள்ளது. இப்போ காலப்போக்கில் வந்து ஒரு இருபது வருஷத்தில் தன்னால் பூமியிலேருந்து மேலே வந்ததுனால கொஞ்சம் அப்படியே இதாகி மேலே விசேஷம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பக்தர்கள்லாம் அநேகமாக வர்றாங்க. நிறையா பேருக்கு நிறையா நினைத்த காரியம் நிறைவேறுது. இப்போ இருபது வருஷமாக எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த கோயிலை கிராமத்து சார்படியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த திருக்கோவில் ஏழாம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்டது. அப்போது தான் சோழ ராஜ்யமே தொடங்கப்பட்டது. சோழர்கள் ஆட்சிக்கு நம்ம தான் வந்திருக்காங்க. ஏழாம் நூற்றாண்டு தான் வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அந்த கோயில் அமைக்கப்பட்டது. இந்த கோயிலுடைய பேர் வந்து ஓம் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனுறை அகத்தீஸ்வரர் ஆலயம். ஏன்டாக்கா அகத்தீஸ்வரர் ஆலயம் அகத்தியர் முனிவர் வழிபட்ட இடம் இது. அகத்தியர் முனிவருக்கு நேரடியாக காட்சியளித்த இடம் அம்மையப்பன். அதனால தான் இந்த கோவில் வந்து அகத்தீஸ்வரர் ஆலயம் என்று பெயர் பெற்றது. இந்த திருக்கோயிலே முதல் ஃபஸ்ட்டில் பிள்ளையாரப்பா இருக்கிறார். அந்த பிள்ளையார் பேர் என்ன தெரியுங்களா? கணேசர் பேர் வரந்தரும் விநாயகர். அதுக்கடுத்த பின்புறமாக வலதுபுறமாக முருகப்பெருமான் இருப்பார். அவர் பேர் சுப்பிரமணிய சாமி. அதுக்கு அடுத்தாப்புல ராகு கேது இருப்பாங்க. ராகு கேது இந்த அது வந்து பரிகார இடம். இந்த இடம் ஐந்தாவது இடம் வந்து பரிகார இடம் ஒரு இடத்துல இருக்குது, திருப்பாம்பரத்தில் இருக்குது. அதுக்கு அடுத்தாப்புல இது ஃபேமஸான இடம். அது இங்கேயும் பரிகாரம் பண்ணுவாங்க, சரியாக ஆகிடும். அது ராகு ராகு கேது இடம். அதுக்கு அடுத்தாப்புல குரு பகவான் இருக்கார். தாராதேவி சமேத குரு பகவான் அவர் வந்து தம்பதியோடு இருக்க காட்சியளிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தாப்புல இருப்பாங்க சனீஸ்வரர், மந்தாதேவி சிஷ்டாதேவி செல்வமங்கல சனீஸ்வரர் அவருடைய பேர். இந்த கோவிலில் அதிசயங்கள் மிகவும் நிகழும். டாக்டரால் முடியாது, இங்கே முடியும். ஏன்னு கேளுங்களேன், நானே நேரடியாக பார்த்துருக்கேன். ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் ஜூன் மாதம் ஒரு நாற்பத்தஞ்சி வயசு இருக்கிற ஒரு பெரியவர் வாராரு. அவரை கைதாங்களாக இருவர் அணைச்சி கொண்டு வராங்க. ஒரு காலும் ஒரு கையும் விளங்காது முடக்குவாதத்தால். அப்போது நமது குரு வந்து இங்கே கூட்டமாக இருக்கும், எல்லோரும் குறி சொல்லுவாங்க, அருள் வாக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வாங்கன்னு கூப்பிட்டாங்க. மிலிட்ரி நீங்கள் போய் வந்து அழைச்சிட்டு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நான் போய் அழைச்சிட்டு வந்தேன். அந்த சமயத்தில் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அவர் வந்து நடக்க முடியாத சூழ்நிலை வந்தார். ரொம்ப எப்படின்னா கை பந்தாமல் கொண்டு வரணும். அவரை வந்து முப்பத்தஞ்சு நிமிடத்தில் ஐயா குருஜி சிவசுப்பிரமணிய சாமி அவர்கள் சரி செய்தார்.
முப்பத்தஞ்சு நிமிடம் கழித்து அவர் தன்னாலே நடந்து சென்றார். இதான் அதிசயம் நடந்தது இங்கே. எப்போதுமே அதிசயம் நடக்கு. எப்படி புள்ளி சூனியம் பேய் பிசாசை விரட்டுவதில் இங்கே எந்த ஒரு தீய சக்தியும் இங்கே வர முடியாது. இந்த தீய சக்தி இருந்தாலும் அந்த தீய சக்தியை விளக்கு விளக்கு தருவதுதான் சிவசுப்பிரமணிய சாமி அவர்கள். அவருடைய பேர் சிவசுப்பிரமணியன் குருஜி. அவர் அவர் பிரபலமானவர். அவர் வந்து காவி வெட்டியோ பட்டை நெட்டையெல்லாம் போட மாட்டார், சாதாரணமாக தான் இருப்பார். இருந்தாலும் அவருக்கு ஒரு தெய்வ சக்தி இருக்குது. அதில் இங்கே அகிலாண்டேஸ்வரர் இருக்காங்க, அவங்க சக்தியும் இருக்குது. அந்த சக்தியால் நிறைய பேருக்கு நலம் உண்டாயிருக்கு. குழந்தைகளே இல்லைன்னு நினைக்கிங்களேன். அப்புறம் வந்து பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமாக குழந்தைகள் இல்லை. அப்போ வந்து இங்கே வருவாங்க, ஐயா குழந்தை இல்லையா, எங்கே பார்த்தாலும் போயிட்டு வந்துட்டேன், கை விரிச்சிட்டாங்க, எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைன்னு வருவாங்க. இதில் காசு பணமெல்லாம் ரொம்ப செலவு பண்ணிவிட்டு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அப்போ சொல்லுவார், ஐயா இருங்க அப்படின்ட்டு. அப்புறம் வந்து மந்த மாந்திர மந்திரம்லாம் ஓதி தீய சக்தியை விரட்டி அவர் வந்து ஒரு அஞ்சு மே மூலிகைகள் கலந்த கலந்து அது பச்சை பச்சிலைகள் பச்சிலைகள் இட்டு ப பசும்பாலில் இப்போ என்ன கறந்த பால் பசும்பாலில் இடித்து ஒரு டம்ளருக்கு கொடுப்பார். அது கொடுத்த பிறகு அதுக்கு கேரண்டி வந்து நூற்றி எட்டு நாள் நூற்றி எட்டு மறுபடியும் அப்படி இல்லைன்னாக்க கர்ப்பம் தரிக்க வேண்டாம் மறுபடியும் வர சொல்லுவாங்க. ஆனால் நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பெர்சன்ட் வந்து மறுபடியும் வரதில்லை. ஏன்னா கர்ப்பம் ஆயிடுறாங்க. அவர் வரும்போது திரும்பி வரும்போது குழந்தையோடு தான் வராங்க. அது மாதிரி இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் பெற்ற பெ பெரும் கோவில் இது. அம்மா வந்து ரொம்ப பவராக இருப்பாங்க. அவங்க பேர் வந்து ஓம் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அகத்தீஸ்வரர் ஆலயம் தெரியுங்களா? இந்த ஒரு பேர் தான் ஆதிக்கடவுள் அகிலாண்டேஸ்வரி. இது இது உலகத்திலேயே பெரிய சாமின்னு தெரியுங்களா? ஆதிக்கடவுள் அகிலாண்டேஸ்வரி. அதுக்கு இணையாக எந்த திருக்கோயில் எங்கே கிடையாது.
இந்த கோவிலுடைய கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, வருடம் முழுவதும் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் நடை சாற்றாமல் திறந்தே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். எப்போ வேணாலும் இறை தரிசனம் நாம் செய்யலாம், எந்த ஒரு தடையும் இல்லாமல்.